நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மா கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, reels பண்ணும்போதே கோத்தா கொமான்னு யூஸ் பண்றாங்க. இதே ஆஃப்லைன்ல அவரோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்லா பழுத்து வச்சிரு பல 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 பலன்னு பல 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 பல.
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல.
யோ பெருசு, இந்த வயசுல ஆசைன்னு நீ சொல்லாத, காமோன்னு சொல்லு. பல்லு போன வயசுல உனக்கு பக்காட்டை சாப்பிட்டு தான் ஆகணுமா?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
நீ கொடியேத்தலாம் போக வேண்டாம், ஒரு அஞ்சு நாள் மட்டும் வெயிட் பண்ணு, அந்த பெருசுக்கு பாலே ஊத்திடலாம்.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் அடிக்கும் போது நீங்க பேசவே மாட்டீங்க, கம்முன்னு இருப்பீங்க.
நம்மள ஒதுக்கி வச்சவை முன்னாடி நம்ம ஒய்யாரமா வாழணும்.
நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போயிடுறா.
இவர் தம் அடிப்பாரு, நான் நின்னு ரசிப்பேன்.
என்னடி சொல்ற?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் அடிக்க சொல்லிட்டு நான் கூட நின்னுட்டு ரசிப்பேன்.
என்னடி சொல்ற?
தம் அடிச்சா உடம்பு போயிடும் இல்லைங்களா?
போயிடும் தான். எப்பயாச்சும் எனக்கு தோணும் போது நீ அடி, நான் பக்கத்துல நின்னு பாக்குறேன்.
காட கிடந்த என்ன திருட்டு மொழிக்காரா துரட்டி போட்டு இழுக்கிறடா.
என்ன ஒரு பொண்ணு, ஆஹா, இப்படிப்பட்ட பொண்ணுங்களை தான் நம்ம பசங்க தேடிட்டு இருக்கானுங்க.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
குடும்ப குத்து விளக்குனா அது இந்த பொண்ணு தான். புருஷன் வந்து சிகரெட் அடிச்சு புற்றுநோய் வந்து செத்தாலும் பரவாயில்ல, நீ அடி நான் பார்க்கணும்.
நீங்க புற்றுநோய் வந்து செத்தாலும் பரவாயில்ல, அந்த டீ கடை முன்ன போய் சிகரெட் அடிங்க, அதை நான் பார்க்கணும்.
ஆத்தாடி ஆத்தா.
யாருமே ஸ்வேதாக்கா வந்து திட்டாதீங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
அவளை மட்டுமா திட்டுறாங்க, உன்னையும் சேர்த்து தானே திட்டுறாங்க.
அசிங்கமா திட்டுற எல்லா பாட்டுக்குமே சொல்ற ஒரு விஷயம்
இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு தெரியுமா?
நல்ல டைம் லேடிஸ் நான் வா வா நீ வா.
போட்டு சட்டைன்னு சொல்லு.
தைரியம் இருந்தா இங்க வந்து அவகிட்ட நின்னு பேசுங்க. அவளை அசிங்கமா திட்டுறது வந்து உங்களுக்கு அங்க உட்கார்ந்து கமெண்ட் பண்றதுல ஈஸியா தான் இருக்கும்.
கத்து கத்து மெட்டு மெட்டு.
அவளை ஆண்டின் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லா கெட்ட வார்த்தையும் போட்டு திட்டினா கூட அவ பல்ல இழிச்சிட்டு தான் இருக்க போறான். அவளை சொன்னா இவாளுக்கு ஏன் கோவம் வருது? ஒருவேளை வானவியல் குரூப்பா இருக்குமோ?
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில.
கண்ணமே என் உன்னால, கண்ணமே என் கண்ணால.
அந்த பொண்ணை பார்த்தாலே ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மத்தியில அந்த பொண்ணோட போட்டோவை அப்படியே பவுச்சா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
அப்போ அவன் எவ்வளவு பெரிய cringe தாயோலியா இருப்பான்.
வீசு வீசுது, பூமா வீசா வீசுது.
இங்க இருக்கு பாக்கி.
நூத்தம்பது கிஃப்ட் எங்க?
மட்டும் இல்லைன்னா சன்னியாசம்.
சாவு சாவுல.
ஏம்மா, நீ அவனை கட்டினதுக்கு பதிலாக ஒரு ரோபோட்டை வாங்கி கட்டியிருக்கலாம்.
என்ன பறக்கான அது?
பண்ணும்போது லைட்டாகட்டும் உடம்பு அசைதான் பாருங்க. கை கால் கூட அசைய மாட்டேங்குது, தலை கூட அசையல, வாய் மட்டும் லைட்டாக அசையுது, அவ்வளோதான்.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா?
அவங்க பொண்டாட்டி நினைச்சிருப்பாங்க, டேய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் ஃபேஸை பார்க்க முடியாம நானே சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்படி தான் உன்னை ஃபாலோ பண்ணி உன் மூஞ்செல்லாம் பார்க்காங்களோ.
ஒரு மனுஷன் சும்மா reels பண்ணா போதுமே, உடனே
டேய் சென்னைங்க நீங்க தாண்டா இருக்கீங்க தொல்லையா? டேய் நாங்க தொல்லைங்க இல்லடா, அம்பேத்கர் புள்ளைங்கடா.
அண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
ஏண்டா என்னை கேட்டா அம்பேத்கர் அவங்க சொல்லியிருக்காங்களா, டேய் தம்பிகளா ஸ்கூலுக்கு போகாதீங்கடா, எல்லாரும் பிள்ளைங்க மாறுங்கடா, ஊர் சுத்துங்கடா அப்படின்னு என்னை கேட்டு சொல்லியிருக்காரா? நீங்களே எல்லாம் பண்ணிட்டு ஏன்டா அவர் பேரை கடிக்கிய?
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
அடங்கொம்மால.
ஏன்டா டேய் இதெல்லாம் நான் சின்ன பையனா இருக்கும்போதே பண்ணிட்டேன். கையை மேலே தூக்கி ஃபேனில் அடிபட்டு ஃபேனே ஓடாமலாம் கிடந்திருக்கு.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.